வீடியோ எடுக்கவே மனசு வரல, ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் தான் தோணுது. பாருங்க பாருங்க பாருங்க, க்ளவுடு பாருங்க.
பார்க்கலாம் ப்ரோ.
அண்ணா இது உள்ளே போனோமா?
ஆமாம்,
இருட்டாக இருக்குண்ணே, என்னால் முடியுமா தெரியலையே.
செல்ல கொடுங்க, அதை அப்படியே கேமரா கொடுங்க.
First time.
First time.
I am from Gujarat, yes.
Gujarat.
Just grace of Shiva. Om Namah Shivaya.
Yeah.
You reach at the 7 of the hill, top of the hill. They said yes, yes. So I am shocked. So how is this possible in 2 hours? Because the gate is open at 8 a.m.
யானை சாணியை மிதிச்சா நல்லது நடக்கும். ஒரு ஒட்டன் கூத்தரே, ஒரு ஒட்டன் சித்தர் ராச்செல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க. பசிக்கு ஒன்று எடுத்து போட்டுப்போம். டேஸ்ட்டாக இருக்குது.
Hi friends, welcome to our channel. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா isha யோகா சென்டர் இருக்கோம் Coimbatore இல். இப்போ வந்து நம்ம வெள்ளியங்கிரிக்கு வந்து நம்ம போக போகிறோம். இது என்னோட தேர்ட் டைம். ஆனால் சோலோவாக வர்றது வந்து ஃபஸ்ட் டைம் தான். இது வந்து வெள்ளியங்கிரி போக போகிறோம். எப்படி இருக்குது ஜேர்னி எல்லாம் சொல்லிட்டு வந்து நான் பிளாக்ல போகிறோம், சரிங்களா?
velliangiri மலைக்கு வரவங்களுக்கு ஒரு அறிவிப்பு என்னென்னா, திருடர்கள் ஜாக்கிரதை. இங்கே போர்டு போடல, இது இருக்காங்க பாருங்கள் திருடர்கள், ஃபுல்லாக திருடர்கள் தான். இப்போ தான் கிசான் ஜாம்லாம் ஆடியை போட்டு போனாங்க. வரும்போது கொஞ்சம் பார்த்து சேஃபாக வாங்க. velliangiri மலையோட என்ட்ரன்ஸு ஃபஸ்ட்டு இங்கே வந்து பேக் செக்கிங் இருக்கும். பேக் செக்கிங்லாம் முடிச்சிட்ட பிறகு தான் நம்ம வந்து உள்ளே என்ட்ரி பண்ண முடியும். இங்கே வந்து கவர்ஸ்லாம் வந்து அலோடு கிடையாது. கவர்ஸ் எதுவுமே நம்ம வாட்டர் பாட்டில் வச்சுருந்தோம்னா அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அதுக்கு நம்ம 10 rupees பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
அங்கே பேக் செக் பண்ணிட்டேன்.
காட்டி
செக் பண்ணியாச்சா? வாட்டர் பாட்டில் இருக்கா?
இல்லை, அதெல்லாம்
சரி, ஸ்டிக்கர்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி தான் ஓப்பன் பண்ணி தீபம் ஏற்றிட்டு போனாங்க.
ஒரு வழியாக மொதல் மலையை நம்ம ஏறிட்டோம். நான் சத்தியமாக சொல்கிறேன், மொதல் மலையில் வந்து உற்சாகமாக ஒருத்தன் பார்த்தா கூட அவன் பெரிய ஆள். அப்புறம் ஃபஸ்ட்டு மலையில் மட்டும்தான் டவர் கிடைக்கிது, செகண்ட் மலை எப்படின்னு தெரில. velliangiri மலையோட முதல் நீர் ஊற்று இங்கே தான் இருக்குது.
இல்லை, மேலே இருக்கு. ஏழாவது மலை ஸ்டார்டிங்கில் இருக்கு.
இங்கே வழுக்கு பாறை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு ரைட் சைடு பக்கத்தில் இருக்கும்.
ஏழாவது மலை ஏற இடத்துல இருக்கு.
இங்கே இருக்குது. வேறு மற்றபடி வர வழியில் எங்கேயுமே சுனை ஊற்று வந்து கிடையாது. நீங்கள் வர மாதிரி இருந்தால் தண்ணி பாட்டில் கொஞ்சம் சேஃபாக எடுத்துகிட்டு வாங்க. இதை விட்டோம்னா நமக்கு இதோட அஞ்சாவது மலையில் கிடைக்கும். அதோட சுனை நீர் தான்.
அதெல்லாம் ஊற்றாதீங்க.
தண்ணி கிடைக்காம
எவ்வளோ பேர் தண்ணி இல்லாமல் வராங்க, அவன்கிட்ட கொடுத்துருங்க.
கொண்டு போயிட்டு வர பாத்துக்கலாம்.
சும்மா ஒரு மெமரிஸ்க்காக யூடியூப் சேனல் வச்சுருக்கேன், ஆனால் இது சும்மா மெமரிஸ்க்காக மட்டும்தான்.
அதான் எவ்வளோ பேர் தண்ணி
இதுதான் பாம்பாட்டி சித்தர் வந்து வசித்த மலை. சரி, மலையில் பாம்பாட்டி சித்தர் தான் வசித்த இடம் வந்து இப்போ அங்கே தான் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். இந்த மலையை வந்து தேர்ட் மலையோட ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வீடியோ எடுக்கவே மனசு வரல, ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் தோணுது. பாருங்க பாருங்க, க்ளவுடு பாருங்கள்.
வெள்ளையங்கிரி ஆண்டவருக்கு.
ஒரு 5:30 மணிக்கு
5:30 மணிக்கு, 5:30 மணிக்கு திறந்தாங்களாண்ணா?
சைடில்.
பிளாக்கில் போயிட்டு வந்துட்டீங்களா?
இப்போ எங்கே விட 8 மணிக்கு வந்தேன். இப்போ எப்போ வருது? குழப்பாக்கணும் இல்லைங்க.
சரிங்களா? பார்க்கலாங்க, பார்க்கலாம். ரொம்ப நன்றி. பார்க்கலாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ. உள்ள ஒரு சாமி இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணா சொல்கிறாப்புல, அதை நான் ஃபாலோ பண்ணி போவோம். அண்ணா இது உள்ளே போகணுமா?
ஆமாம்.
அண்ணா இருட்டாக இருக்குண்ணே.
என்னால் முடியுமா தெரியலையே.
செல்ல கொடுங்க, அதை அப்படியே கேமரா கொடுங்க. ஆஹா, ரெண்டு சைடு ஒன்று போல இருக்குங்க.
ஆமாவா?
ஆமாம்.
இன்னும் போகணுமாண்ணா?
ம்,
இதுதான் குகை போல்.
அது ரெஸ்ட் எடுக்கிற இடம்.
ஓ, சித்தர்கள் இருந்து வாழ்ந்த இடம். நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் வரேன் நான்.
ஐயா, சிவன் இருக்காரு. எப்படி சிவன் இருக்காரு?
ஆ, சிவன் சிவன் இப்போ சிவன் உங்கள் நீங்கள் உங்களை தான் நினைக்கிறேன்.
அப்பன்றாரு.
ஏன்னா அவர் தான் நம்மளை கூப்பிட்டு போகிறாரு.
அப்பனே இங்கே தான் இருக்காரு. ஓம் நம சிவாய. அந்த அங்கே ஒரு சிவன் இருக்கு, சுயம்பு.
சுயம்புலிங்கம்மா சாமி கும்பிடுவோமாண்ணா. This your first time sir?
Yes. First time I am from Gujarat.
First டைமா?
Yes.
Gujarat,
I am coming here at 17th January because I coming here for Samyama program for Isha Foundation.
January. Oh
So Samyama is complete. Samyama is 18 to 25. So from the 25th, I planning to trek the Velliangiri after 25. I come here before a few days, but the Pujari of Mandir temple, so they said this is the gate is closed.
oh yeah,
So it will open at the from 1st February, not open now. So we are coming for the climbing before few days, but the gate is closed. So we gone, and now at the 1st February I am leaving this place for tomorrow morning. So I have only one day this, so I have great opportunity to just one day. I am leaving this place and go to Gujarat back at tomorrow morning.
tomorrow morning.
Yes. So I have this one day. So why miss this opportunity to this 1st February <laughs> to climb this?
Return.
<laughs> So it's also for first time.
சாமி ரிட்டர்னை பார்த்தாச்சா?
The halls of Shivan,
பார்த்தாச்சு.
Eh?
சரி சரி சரி,
the halls of Shivan.
Yeah. Just grace of Shiva. Om Namah Shivaya.
Yeah,
All the grace of Shiva.
ஐயா Temple ஆகே ரிட்டர்ன்.
Today.
You finished.
मुझे नीचे 10 बजे at the 10 o'clock the some people is coming down. So I asked them, why are you coming down? So they said, we completed our trip. <laughs> So I again said, so are you reached at the 7 of the hill, top of the hill? They said, yes, yes. So I am shocked. So how is this possible in 2 hours? Because the gate is open at 8 a.m.
Yoga
So they coming back at 10 a.m. So
Side crossing illegally side crossing.
Flight mode இருந்தா remove.
The tower is perfect, but
ஆ ஆகே
Fourth மலையை வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அந்த எந்த உச்சி தெரியுது பார்த்தீங்களா? அந்த உச்சி தான் ஐந்தாவது மலையின் ஆரம்பம். நான் செம்ம சீனரி. அந்த பக்கம் வெயில், இந்த பக்கம் ஒரே மேகம், பனி மூட்டம். சொர்க்கமே என்றாலும் அது velliangiri போல வரும். இன்னும் 10 நாள் பாருங்கள். 10 நாளில் இந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் தான் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மலை ஏறுற முதல் 100 பேரில் நானும் ஒருத்தன் அப்படின்றதுப்போ ஒரு பெருமையாக இருக்குது. இன்னும் கடைங்களாம் எந்த கடைங்களும் ஒன்றும் போடலை. இப்போ யாராச்சும் வர மாதிரி இருந்தால் தின்பண்டம் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. பிளாஸ்டிக்கு அற்றவையாக எடுத்துகிட்டு வாங்க, பிளாஸ்டிக்கில் கவர் பண்ணி எடுத்துகிட்டு வராதிங்க.
ஆகும் நமக்கு.
என்னது திருநீரா?
விபூதி. ஆமா
யானை சாணியை மிரிச்சா நல்லது நடக்கும். நீங்களும் வந்தீங்கன்னா யானை சாணியை மிதிங்க. வெள்ளியங்கிரியோட டாப் வியூ ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். க்ளவுடு ரொம்ப மறைச்சிருக்கு. இத்தனைக்கும் இது உச்சி வெயில். என்ன மணி என்ன 12 11 11 மணிக்கே இப்படி இருக்குது.
11.
நைட்டில் வந்துடாதீங்க.
நைட்டு தான் ட்ராவலிங்க.
ஆனால் நைட்டில் வந்தால் இந்த அழகை ரசிக்க முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியும்.
நைட்டு மட்டும்தான் தெரியும்.
ம் ம்
நம்ம நடக்கிறோம்ல, எல்லாருமே லைட்டு போட்டு போட்டு போவாங்க.
நம்ம டேயில் வந்து சன்செட்டை பார்த்தோம்னா தான் ஒரு மன திருப்தி. திருநூர் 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 மலை. இந்த மலையோட பேர் வந்து திருநீர் மலை. பாருங்க, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேக் செக் பண்ணியும் திருட்டுத்தனமாக பிஸ்கட் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டு இருக்காரு.
இந்த மாதிரி போடாதீங்க தலைவரே.
பார்த்தீங்களா? பாருங்கள், அது வந்து தப்பு பண்ணுறது அதை வெளியே காட்டிக்காதீங்க அப்படின்றாரு.
ஆ சேஃப்டியாக உள்ள வச்சுட்டேன் பத்தர்களே. நான் வீட்டில் கொண்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு. இந்தா போய்க்கலாம்.
ஆனால் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வாங்க தெரியாமல், ஆனால் இந்த மாதிரி சைடில் எங்கேயாச்சும் வச்சுட்டு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு போட்டுருங்க, சரிங்களா?
நான் இதுதான் கொண்டு போகிறது.
குப்பை இல்லாமல் இருக்குது. நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம இடத்த நம்ம தான் சுத்தமாக வச்சுக்கணும். இது நம்ம இடம்தான்.
மூச்சு வாங்குது, நான் பேச முடியல. நல்லா வள
ரெஸ்ட் எடுத்துட்டு பேசினா தான் கேட்டா.
ஏறிட்டே இருக்குல்ல.
இதான் சீதை வனம் சொல்லு.
சீதை வனமா?
ம்
சீதை இருந்தாங்களா
ஆமாம், அந்த வனத்துக்குள்ள தானே.
இங்கேயா? அவங்க ஸ்ரீலங்காவில் தானே இருந்தாங்க.
அங்கே மட்டுமா இப்போ நம்ம பறந்துருக்கோம், நம்ம இங்கே மட்டுமா இருக்கோம்?
ஆ,
நம்ம எல்லா ரவுண்டும் சுற்றுறோம்ல. சீதை வன பகுதின்னு சொல்லுவாங்க.
சீதை வனப்பகுதி. இந்த 5வது மணியோட தொடக்கமா?
ம்
காதெல்லாம் அடிச்சிக்கிச்சு, கையெல்லாம் விரைச்சிக்கிச்சு, கால்லாம் பிடிச்சிக்கிச்சு.
ம்
எல்லாம் தாங்கிட்டு ஏன் போகிறோன்னா அவரை பார்க்கத்தான், அவரை மட்டும் பார்க்கத்தான். ஒட்டக்குத்தர்னா இந்த ஸ்கூல் புக்கில் ஒரு மௌரா?
அவர் இல்லை, இது வேறு சித்தர்.
ஆ, வேறு சித்தரா?
ம் எவ்வளோ டைல்ஸ் இருக்குமே எங்கே தான் இருக்கு? எங்கே இருக்கு?
ஓ, இந்த அது மேலே தான்
ஓ ஆமாம் ஆமாம்.
ஒட்டஞ்சித்தர் சமாதி. ஒரு ஒட்டன் கூத்தரே ஒரு ஒட்டஞ்சித்தர். ராச்செல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க.
ஆமாம்
பசிக்கு ஒன்று எடுத்து போட்டுப்போம். ஆ, டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், நீங்கள் சூப்பர். சிறுவாணி தண்ணி பார்க்க போகிறோம் வாங்க. ஐயோ சிறுவாணி என்னப்பா தெரிய மாட்டேது.
சத்தம் மட்டும் கேட்குது.
ஏய் நல்லா தான்டா இருக்கு.
இவ்வளவு கூலிங்கா இருக்கு, நல்லா இருக்குதா? சட்டை கிளப்பி குளி பார்ப்போம்.
எங்க அது தண்ணி சவர் மாதிரி வரும்னு பார்த்தேன்.
ஏ போடா தற்கூரி, ஏன்டா நீ வேற?
ஆ, சவர் மாதிரி.
குளிக்க வேணாங்கிறீங்களா?
ஏய் தடா டேய், சரியான கூலிங்கா இருக்குடா. கால் கை கழுவிட்டு போவா. காலைல குளிச்சு தானே வந்திருக்கு. அப்புறம் என்ன?
ஏன் பேச நீங்க தான் குளிக்கிறேன் குளிக்கிறேன்னு.
ஏய் சும்மா போடா.
ஏய் குளிச்சோண்டா, ஏன்டா நீங்க?
ஒரு வழியாக டாப் வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இவ்வளோ கஷ்டப்பட்டது எல்லாம் இங்கே இருக்கிற சிவனை பார்க்கத்தான்.